இந்த சபைக்கு தலைமை தாங்கும் பிரதி சபாநாயகர் அவர்களே, 2013ஆம் ஆண்டின் 23ஆம் இலக்க விளையாட்டில் ஊக்க பதார்த்தங்களை பயன்பாட்டுக்கு எதிரான சமவாய சட்டத்தை திருத்தும் இந்த சந்தர்ப்பத்திலே அந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவதற்கு சந்தர்ப்பம் தந்ததற்கு முதல் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விளையாட்டிலே ஊக்க பதார்த்தங்களை பாவிப்பது என்பது நீண்ட காலமாக இடம்பெறுகின்ற ஒரு செயற்பாடு. இப்போது விளையாட்டு என்பது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு அல்லது விளையாட்டு வீரர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற ஒரு பணம் சம்பாதிக்கின்ற ஒரு செயற்பாடாக மாறியுள்ள சூழலிலே தாங்கள் வெற்றியை பெறுவதற்காக இந்த ஊக்க பதார்த்தங்களை விளையாட்டு வீரர்கள் பயன்படுத்துவது அதிகரித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே உலக போக்குக்கு சமாந்திரமாக எங்கட நாட்டிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற உருவாக்கப்பட்டிருக்கின்ற சட்டத்தை நாங்களும் உலக போக்குக்கு ஏற்ற வகையிலே திருந்தி இந்த உலகத்துடன் ஒத்தோட வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. விளையாட்டை பொறுத்தவரையிலே விளையாட்டு வீரர்களுக்கு சம அந்தஸ்து கொடுக்கப்பட வேண்டியது மிகவும் முக்கியமானது. இந்த ஊக்க பதார்த்தங்களை பயன்படுத்துவதன் ஊடாக சில விளையாட்டு வீரர்கள் அந்த தன்னுடைய கேப்பபிலிட்டியை, தன்னுடைய திறனை இந்த ஊக்க பதார்த்தங்களுக்கு ஊடாக கூட்டலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு இதை பயன்படுத்துகிறார்கள். கௌரவ பிரதி விளையாட்டு அமைச்சர் குறிப்பிட்டது போல சில வேளைகளிலே இந்த விளையாட்டு வீரர்களுக்கு தெரியாமலே அவர்களுக்கான இந்த ஊக்க பதார்த்தங்கள் வெவ்வேறு நபர்களினாலே வெற்றியை எதிர்நோக்குகின்ற, வெற்றியை விரும்புகின்ற அந்த குழாமிலே இருக்கின்ற நபர்களினாலே விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்பட்ட பல சந்தர்ப்பங்களை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த திருத்த சட்டத்தின் ஊடாக இந்த ஊக்க பதார்த்தத்தை பயன்படுத்திய விளையாட்டு வீரர் மாத்திரமல்லாமல் அதற்கு காரணமாக இருந்த அது பயிற்சியாளராகவோ அல்லது அந்த விளையாட்டு குழாமிலே இருக்கின்ற இன்னொரு நபராலோ இந்த செயல் நடைபெற்றிருந்தால் அவர்களையும் தண்டிக்கக்கூடிய ஒரு நிலைமை இந்த சட்டத்தினூடாக வர வேண்டும். ஆகவே இந்த விளையாட்டு வீரர்கள் ஊக்க பதார்த்தங்களை பயன்படுத்தும் போது அதன் பின்விளைவுகளை அறியாதவர்களாக சட்ட ரீதியாக தன்னுடைய விளையாட்டு தொழிலிலே இருந்து விலக வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது மாத்திரமல்ல, உடல் ரீதியாக, சுகாதார ரீதியாக அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுவதையும் அவர்கள் அறியாமல் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சட்டமூலத்திலே திருத்தங்களை கொண்டு வருவதனூடாக எங்களுடைய நாட்டுக்கு அபகீர்த்தி ஏற்படுத்துவதை தடுப்பதற்கும், அதே வேளையிலே எங்களுடைய வீரர்கள் சர்வதேச மட்டத்திலே வெற்றிகளை பெறுவதற்கும் இந்த சட்டமூலம் உதவியாக இருக்கும் என்பதிலே எந்த ஐயப்பாடும் இல்லை. இப்போது நாங்கள் இந்த விளையாட்டிலே ஊக்க பதார்த்தத்தை பயன்படுத்துவதற்கான இந்த சட்டமூலத்தை பற்றி நாங்கள் பேசினாலும், இந்த ஊக்க பதார்த்தம் அல்லது போதை என்பது விளையாட்டுத் துறையில் மாத்திரம் அல்லது விளையாட்டுத் துறையை மாத்திரம் பாதிக்கின்ற ஒரு செயற்பாடாக எங்களுடைய நாட்டிலே இப்போது இல்லை. இன்று எங்களுக்கு எங்களோட நாட்டிலே இருக்கின்ற போக்குவரத்து துறை சாதனங்களிலே, குறிப்பாக பேருந்துகளிலே செல்வதற்கு மக்கள் அஞ்சுகின்ற ஒரு சூழல் இப்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. செய்திகளின் ஊடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. விபத்துக்கள் ஏற்படும் போது அந்த வாகனத்தை செலுத்தியவர் பல்வேறு வகையான மது மாத்திரமல்ல, பல்வேறு வகையான ஊக்க பதார்த்தங்களை, போதைகளை பாவித்திருப்பது அந்த விபத்துக்கு காரணமாக இருந்ததை விசாரணைகள் மூலம் கண்டறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஊக்க பதார்த்த பயன்பாடு என்பது விளையாட்டுத் துறையில் மாத்திரமல்ல, எங்களுடைய நாட்டிலே பல்வேறு துறைகளிலே, எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்திலே, எங்களுடைய நாட்டினுடைய இளைஞர்களின் எதிர்கால வாழ்க்கையிலே இந்த ஊக்க பதார்த்தம் அல்லது போதைப் பொருள் என்பது மிகவும் பாரதூரமான ஒரு நிலைமையை நாங்கள் ஏற்படுத்தி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஊக்க பதார்த்த சம்பந்தமான இந்த சட்டத்தை இங்கு நாங்கள் ஆக்கும் போது அல்லது அதிலே திருத்தங்களை செய்கின்ற போது இந்த சட்டத்தினூடாக திருத்தப்படுகின்ற அந்த நோக்கத்தை அடைவதற்காக எங்களுடைய நாட்டிலே உரிய வசதிகள் இருக்கின்றதா என்பதை நாங்கள் நிச்சயமாக இந்த பாராளுமன்றம் கவனத்திலே எடுக்க வேண்டும். நான் ஏன் அதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஒரு பாடசாலை மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது பல்கலைக்கழக மாணவர்களாக இருக்கட்டும், அவர்கள் விளையாட்டிலே ஈடுபடுகின்ற போது அவர்களுடைய உடல்நிலை தகுதி தொடர்பான ஒரு மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் என்ற சட்டம் இப்போது இருக்கின்றது. ஆனால் பாடசாலை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பாடசாலைகள் உள்ள இந்த நாட்டிலே, குறிப்பாக ஒரு எங்களுடைய மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் நூற்றுக்கணக்கான பாடசாலைகள் இருக்கின்றது. இந்த பாடசாலை விளையாட்டு போட்டிகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே நடைபெறும். அந்த குறிப்பிட்ட திகதிக்கு உள்ளுக்கு அந்த பாடசாலை விளையாட்டு போட்டிகள் நடாத்தி முடிக்கப்பட வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கின்றது. அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு மாவட்டத்திலே இந்த விளையாட்டு விஞ்ஞானம் பயின்ற விசேட வைத்தியர்கள் ஒருவர் அல்லது ஒரு சிலரும் இல்லாத பல மாவட்டங்கள் இருக்கின்றது. இவ்வாறான சூழலில் அந்த பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், அந்த விளையாட்டிலே பங்கு பெறுகின்ற மாணவர்களுடைய உடல்நிலை தொடர்பான பரிசோதனையை செய்வதற்கு பல இடங்களுக்கு அலைந்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் வைத்தியசாலைகளிலே வந்து இந்த வைத்திய நிர்வாகத்துக்கு பல அழுத்தங்களை கொடுப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே ஒரு சாதாரண உடல் பரிசோதனை செய்வதற்குரிய விளையாட்டுக்கு முன்னுக்கு பாடி ஃபிட்னஸ், அந்த மாணவன் அல்லது மாணவி விளையாட்டிலே பங்கு பெறலாம் என்ற அந்த மருத்துவ அறிக்கையை பெறுவதற்கு கூட எங்கட நாட்டிலே போதுமான வசதிகள் இல்லை என்பதை நான் இந்த சபையிலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சம்பந்தப்பட்ட சுகாதார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சுகள் இதில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அவ்வாறான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது எங்களுடைய விளையாட்டு வீரர்கள் இந்த ஊக்க பதார்த்தங்களை பயன்படுத்தி விளையாட்டிலே ஈடுபடுகிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பது என்பது மிகவும் ஒரு சவாலான விடயம். பிரதி அமைச்சர் அவர்கள் இங்கு குறிப்பிட்டது போல இந்த எங்களுடைய நாட்டிலே அதற்கான வசதிகள் இல்லை. ஆகவே இந்த சட்டத்தை திருத்துவதன் ஊடாக சர்வதேசத்தினுடைய உதவிகளையும் பெற்று எங்களுடைய நாட்டிலே இந்த வசதிகளை மேம்படுத்துகின்ற செயற்பாட்டிற்கு இந்த சட்ட திருத்தம் உதவியாக இருக்கும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்போது இந்த எங்களுடைய நாட்டிலே போதை பாவனை என்பது அல்லது போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்படுவது என்பது ஒரு மிகவும் மோசமான பாரதூரமான செய்தியாக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பேசுபொருளாக இருக்கின்றது. இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த இந்த ஒரு வருட காலத்திலே பெருந்தொகையான போதைப் பொருட்களை வெவ்வேறு இடங்களிலே கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த போதைப்பொருள் வியாபாரத்திலே மிகவும் பலம் வாய்ந்த பணக்காரர்கள், அரசியல்வாதிகள் அல்லது மிகவும் தனவந்தர்கள் இந்த போதைப்பொருள் வியாபாரத்துக்கு பின்னுக்கு மிகவும் பலமானவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கத்துக்கு இந்த போதைப்பொருள் வியாபாரத்தை நிறுத்துவது அல்லது போதைப்பொருள் பாவனையை எங்களுடைய நாட்டிலே இல்லாமல் செய்வது அல்லது குறைப்பது என்பது மிகவும் ஒரு கஷ்டமான காரியம் என்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ அண்மையில் நான் நினைக்கிறேன் இந்தியாவிலே ஆனந்த விகடன் என்று வருகின்ற அந்த சஞ்சிகையிலே ஒரு கேலி சித்திரத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த கேலி சித்திரத்தின்படி இந்த இலங்கை என்பது இந்து மா சமுத்திரத்தின் முத்து.
போதைப் பொருளால் நிறைந்த இந்து மகா சமுத்திரத்தின் முத்து என்ற ஒரு கார்ட்டூனும், மண்டையோடுகளால் நிறைந்த இந்து மகா சமுத்திரத்தின் முத்து என்ற ஒரு படத்தையும் காணக்கூடியதாக இருந்தது. வடக்கிலே புதைகுழிகள் தோண்டப்படுகிறது. அந்த புதைகுழிகளிலிருந்து மண்டையோடுகளும் மனித எச்சங்களும் வருகின்றது. தெற்கிலேயும் புதைகுழிகள் தோண்டப்படுகிறது. அங்கிருந்து பெருந்தொகையான போதைப்பொருள் அந்த புதைகுழிகளிலே வந்து வருகிறது. அங்கு போதைப்பொருள் மாத்திரமல்ல, பெருந்தொகையான நவீன ஆயுதங்கள், இலங்கையிலே கிடைக்காத ஆயுதங்கள் அந்த புதைகுழிகளிலிருந்து வருகிறது. அதுகளை பார்க்கும்போது யுத்தம் என்பது கடந்த 30 வருடம் வடக்கு கிழக்கில் நடந்ததா அல்லது தெற்கில் நடந்ததான்ற சந்தேகம் வருகிறது. அவ்வளவு பெருந்தொகையான நவீன ஆயுதங்கள் தெற்கிலே இருக்கிற இந்த புதைகுழிகளிலே போதைப் பொருளுடன் சேர்ந்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த அரசாங்கத்திற்கு இது ஒரு பாரிய சவால். யுத்தம் முடிந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு எங்களுடைய பிரதேசங்களிலே பாடசாலை மட்டத்திலே இந்த போதைப் பொருளை அறிமுகப்படுத்துகின்ற செயற்பாடு மிகவும் பரவலாக வெளிப்படையாக நடைபெற்றது. அந்த நேரத்திலே எங்களுடைய பிரதேசங்களிலே இது ஒரு பேசுபொருளாக இருந்தது. இதற்கு எதிராக இந்த பாடசாலை, ஏன் அவர்கள் பாடசாலையிலே இந்த போதைப் பொருளை இன்ட்ரடியூஸ் பண்ணினார்கள், அறிமுகப்படுத்தினார்கள் என்று சொன்னால் அதற்கு வெவ்வேறு வியாக்கியானங்கள் சொல்லப்பட்டது. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே போதைப் பொருளை பாவிக்கின்ற ஒருவரை பழக்க வேண்டிய தேவையில்லை, அவர் அதை பெற்றுக்கொள்வார். ஆனால் போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு புதியவர்கள் தங்களுடைய வட்டத்துக்குள்ளுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருந்தது. அதற்காக அவர்கள் இந்த இளம் தலைமுறையினரை பாடசாலை மட்டத்திலேயே இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக்குகின்ற வேலை திட்டத்திலே ஈடுபட்டார்கள். இன்னும் ஒரு காரணம் சொல்லப்பட்டது அந்த ஆட்சி காலத்திலே 2009-10ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற இளம் சமுதாயத்தினரை, அவர்கள்தான் இந்த நாட்டினுடைய எதிர்கால சமுதாயம், அவர்களை போதைக்கு அடிமையாக்குவதன் ஊடாக ஒரு இனத்தை அழித்து விடலாம் என்ற வியாக்கியானமும் சொல்லப்பட்டது. நான் ஏன் இந்த சந்தர்ப்பத்திலே கூறுகிறேன் என்று சொன்னால், 2 நாட்களுக்கு முதல் வந்த ஒரு பத்திரிகை செய்தியின்படி தெற்கிலே இப்போது பாடசாலைகளுக்குள்ளுக்கு இந்த போதைப் பொருளை அறிமுகப்படுத்துகிறார்கள் என்ற ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. தன்வினை தன்னை சுடும், பூமராங் பண்ணும், எல்லாம் பூமராங் பண்ணும் என்று சொல்லுவார்கள். நீங்கள் செய்கிறது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று சொல்லுவார்கள்.
Honorable Dr. P. Sathiyalingam, you have 2 more minutes.
2009ஆம் ஆண்டு செய்ததனுடைய விளைவு இப்ப இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஆனபடியினால வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற மகுட வாசகத்தை நீங்கள் கனவு கண்டு கொண்டு இருக்க முடியாது. அதை நடைமுறைக்கு கொண்டு வருவதாக இருந்தால் எங்கட நாட்டிலே இருக்கின்ற மிகவும் மோசமான இந்த போதைப்பொருள் வியாபாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு மாத்திரமல்ல, இந்த நாட்டினுடைய மக்கள் என்ற வகையில் எங்கள் எல்லோருக்கும் அதில் மிகவும் முக்கியமான பங்களிப்பு இருக்கின்றது. நாங்கள் உங்களோடு அந்த பங்களிப்பை சேர்ந்து வழங்குவதற்கு நாங்கள் அச்சமின்றி உங்களோடு சேர்ந்து இயங்குவதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கிறோம். அதே போல நான் இன்னும் ஒரு சில விடயங்களை சொல்லி என்னுடைய பேச்சை நான் முடிக்கலாம் என்று இருக்கின்றேன். எங்களுடைய விளையாட்டோடு தொடர்புடைய ஒரு சில விடயங்களை இங்கு சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய பிரதேசங்களிலே, குறிப்பாக வடக்கு கிழக்கிலே எங்களுடைய மாவட்டங்களிலே சர்வதேச தரத்தில் இல்லாவிட்டாலும் எங்களுடைய தேசத்தினுடைய தரத்திலே விளையாட்டு மைதானங்கள் இல்லை. எங்களுடைய நாட்டினுடைய விளையாட்டு வீரர்களை பார்க்கும்போது எங்களுடைய மாவட்டங்களிலே இருந்து பங்கு பெற்றுகின்ற விளையாட்டு வீரர்களின் எண்ணிக்கை விரல் விட்டு எண்ணக்கூடியதாக அல்லது அறவே இல்லாத நிலைமை காணப்படுகிறது. அது கிரிக்கெட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு சர்வதேச விளையாட்டு போட்டிகளுக்கும் செல்லுகின்றவர்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய பிரதேசங்களிலே இருந்து பிரதிநிதித்துவம் செய்கின்றவர்களின் அளவு மிகவும் குறைவாக இருக்கின்றது. இதற்கு மிகவும் முக்கியமான காரணம் எங்களுடைய பிரதேசங்களிலே இந்த யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகள் முடிந்தாலும் கூட பகுதிக வளம், மனித வளம், விளையாட்டு தொடர்பான பகுதிக வளமும் விளையாட்டு தொடர்பான மனித வளமும் மிகவும் அரிதாக காணப்படுகின்றது. ஆகவே கௌரவ பிரதி அமைச்சர் இங்கே இருக்கின்றார், விளையாட்டுத்துறையினுடைய பிரதி அமைச்சர் அவர்கள், நீங்கள் எங்களுடைய பிரதேசங்களை முன்னிலைப்படுத்த வேண்டும். எங்களுடைய பிரதேசங்களிலே விளையாட்டு தொடர்பான பகுதிக மற்றும் மனித வள அபிவிருத்தியை நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இறுதியாக நாங்கள் என்ன ஒரு பத்திரிகை செய்தியில் பார்க்கக்கூடியதாக இருந்தது, இப்போது தென்பகுதியிலே பல இந்த alcohol and drug rehabilitation centres, இந்த போதைப்பொருள் மற்றும் மது அடிமையானவர்களை புனர்வாழ்வளிக்கின்ற புதிய நிலையங்கள் கட்டப்படுகிறது. ஆனால் எங்களுடைய மாகாணத்திலே இருக்கின்ற 5 மாவட்டங்களிலும் கடந்த மாகாண சபை ஆட்சி காலத்திலே 5 மாவட்டங்களிலும் 5 alcohol and rehabilitation centres.
Honorable Dr. P. Sathiyalingam, can you please wind up?
Please give me one more minute. இந்த எங்களுடைய 5 மாவட்டங்களிலும் ஏற்கனவே alcohol and rehabilitation centres கட்டப்பட்டு அனாதரவாக இருக்கின்றது. அது அனாதரவாக இருக்கின்றதற்குரிய முக்கியமான காரணம் இந்த மது மற்றும் போதைப்பொருள் புனர்வாழ்வு நிலையங்களிலே பணிபுரிவதற்கான பயிற்றுவிக்கப்பட்ட ஆளணியினர் அங்கு நியமிக்கப்படவில்லை. இந்த ஆளணியை பெறுவதற்காக எங்களுடைய அமைச்சு சுகாதார வடக்கு மாகாண சுகாதார அமைச்சு பல தடவைகள் முயற்சி செய்திருந்தாலும் கூட இந்த MSD-யால அதற்குரிய அப்ரூவல் வழங்கப்படவில்லை. ஆகவே இங்கு சுகாதார அமைச்சர் அவர்கள் இல்லாவிட்டாலும் கூட எங்களுடைய மாகாணத்திலே இருக்கின்ற ஐந்து புனர்வாழ்வு நிலையங்கள், மது மற்றும் போதைப்பொருள் புனர்வாழ்வு நிலையங்களை இயங்குவதற்கான ஆளணியை நீங்கள் வழங்கி, எங்களுடைய நாட்டிலும் குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே இந்த போதையாலும் மதுவாலும் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவ புனர்வாழ்வு பெறுவதற்கான வசதியை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.